உங்க வழியில போங்க போறேன் என்றாவது ஒரு நாள் நான் நீண்ட வழி பயணம் போகத்தான் போறேன் ஆனா உன்னை விட்டுட்டு போக மனசு மனசில் நீனா உன் மனசும் காலமும் மாறும்னு நான் நம்புறேன் உங்களுக்குத்தான் நான் விதி இருந்தா நடக்கட்டும் ஆனா அதுக்கு முன்னாடி நான் நான் வேண்டாம் மீனா நீ எங்கிருந்தாலும் நல்லா இருக்கணும் அதுதான் என்னுடைய ஆசை நான் வரேன் மீனா வராதீங்க போங்க நான் போறேன் உன்னை விட்டு என் ஆபி போக மாட்டேங்கிறது வேலா கிராமத்துல மாரியம்மன் கோயில் திருவிழா நடத்துறாங்களா எப்போ இன்னைக்கு ராத்திரி ஊர்ல காவல் பலமா இருக்கணுமா நீ ஊரை சுத்தி பாத்துக்கோ நான் காட்டிலேயே இருக்கேன் அன்னைக்கு மட்டும் நீங்க மானத்தை காப்பாத்தலைன்னா இன்னைக்கு எனக்கு நடக்க இருக்கிற நல்லது நடக்காமல போயிருக்கு என்னால மறக்கவே முடியாது வாழ்க்கிற தகுதி எங்களுக்கு இல்லையம் வாங்குற தகுதி தான் உண்டு நான் வரேன் நல்லா போனதுக்கு அப்புறம் நானும் லட்சுமி குட்டியும் அனாதையா ஆதரவு இல்லாம இருக்கும் எங்க அம்மா உயிரோடு இருக்கிற நேரத்துல ஒவ்வொரு நாளும் நீ பெரிய பொண்ணாயிட்டே பாங்க நாம வசதியா உள்ள நேரமா இருந்திருந்தா உன் தோப்புனாரும் உயிரோட இருந்திருந்தா மனமே இடையில மங்களமா பாப்போம் பா யாரும் இல்லாததுனால இப்போ

என் இப்ப வினையான நீ இனத்துல தாழ்ந்து என்ன போயி என்னால முடியாது உன்னை கட்டிக்க முடியாது உன்னை கட்டிக்க முடியாது அப்படின்னா என்ன மறந்துடுங்க சந்தோஷத்துல தான் அழே

ஜாதி மதத்தில் பிரிச்சு வச்சிருக்காங்களே அவங்க தான் வெக்கப்படணும்

அந்த அளவுக்கு ஒண்ணு விடமாட்டேன் இப்பவே ஊருக்குள்ள போய் சொல்லி எல்லாத்தையும் கூட்டி வர மனுஷன் தானா இனத்தனமே ஏறி மதிக்கும் போது வேடிக்கை என்ன போல பெண் ஆற்று இருந்தா இப்படிதான் வேடிக்கை பார்ப்பா என் தோப்பனாரோட பிச்சையில வாழ்றவா நீங்க மானத்தை எழுந்து உங்க முன்னால வாழ்றதை விட மேல்